நீங்கள் நீம் ஆயில்லையும் சூடோமோனாஸு, ட்ரைகோட்ருமா, பேசிலோமைசஸ்லாம் கல்ச்சர் போட்டிருக்கீங்க.
ஆமாம். ம்
இப்போ வந்து இதில் நீமை பொறுத்த வரைக்கும் நிறையா வெரைட்டி இருக்குது இல்லைங்களா?
ம்
அவங்களோட
ம்
அந்த தன்மையை பொறுத்து இல்லைங்களா?
ம் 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 ம்
இப்போ நம்ம ஜைடெக்ஸோட நீம் ஆயிலையும் நீங்கள் கல்ச்சர் போட்டிருக்கீங்க.
ம்.
மற்ற வேற ஒரு கம்பெனி இதோ அல்லது நார்மல் நீம் ஆயில்லையோ நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க.
அதாவது நீம் கேக்கில் வந்து நம்ம வந்து ட்ரைகோசூடை வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். அதாவது 2020 வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து சயின்டிஸ்ட் எல்லாருமே வந்து என்ன சொன்னதுன்னா வந்து நீம் கேக்கில் ட்ரைகோடர்மா சூடோமோனாஸ் வளராது, ஏன்னா அதில் வந்து அசாரிடினேட் இருக்குது, அதில் வந்து it acts as a fungicide, அதனால வேலை செய்யாதுன்ட்டு. ஆனால் அந்த டைம்லேயே நாங்கள் வந்து நம்ம ட்ரைகோசூடோலாம் வந்து இப்போ நீம் கேக்கோடையே மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு 7 டேஸ்க்கு மூடி வச்சிட்டோம்னா அதுலேயே சூப்பராக டெவலப் ஆகும் அந்த ட்ரைகோசூடோ. ஸோ அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்து ஹையராக இருந்துச்சு அப்பயே. ஆனால் இப்போ வந்து இப்போ அது வந்து 20ஓட முடிஞ்சிச்சு. ஸோ நீமில் வந்து க்ரோ ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். இப்போ உங்களோடது வந்து நீம் நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்க நீம் ஆயில். அந்த நீம் ஆயிலில் வந்து நாங்கள் வந்து அதே மாதிரி 10% சொல்யூஷனு, 12%, 20% சொல்யூஷன்லாம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து 5 to 10%ல் மட்டும்தான் வந்து கல்ச்சர் எஸ்டாப்ளிஷ் ஆகுது.
ம்
15%லாம் போகிறப்ப வந்து எல்லாம் டை ஆகிடுது,
டை ஆயிடுது. அப்போது
கல்ச்சர் டெவலப் ஆக முடியல.
ம்
அதோட இது வந்து கொஞ்சம் பெஸ்டிசைடல் இது வந்து அதிகமாக இருக்குன்ற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்துட்டுங்க சார், ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து ஜைடெக்ஸோட நீம் ஆயில் கொடுக்கறதுல 5%லயும் 10%லயும் இந்த சூடோமோனாஸ் விரிடி வளருது, ஈவன் வேமும் வளருது,
ம் ம் ம். வேமும் வருது.
ரைட்டுங்களா?
ம் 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 ம்
இதுவே வந்துட்டுங்க சார் மோர் தென் 10% போகிறப்போ இந்த நம்மளோட சூடோ விரிடியே வளரல. ஏன்னா நீங்கள் வந்து நீம்லேயே வளர்த்துனவங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து இந்த நீம் ஆயிலில் செக் பண்ணுறப்போ வளரல அப்படிங்கிறப்போ இந்த நீம் ஆயில், ஜைடெக்ஸோட நீம் ஆயில் கொஞ்சம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போது நம்ம இதை வந்து ஒரு ஃபார்மருக்கு நம்ம கொடுக்குறப்போ கீழே இப்போ ஃபைட்டோத்தராவாகட்டும், ஃபிசேரியம் ஆகட்டும்,
ம். அதோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆகும். அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து நீம் ஆயில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்கிசைடு இல்லை பெஸ்டிசைடோட இன்க்ரீஸ் இது போட்டு கொடுக்குறப்ப அந்த ஃபங்கிசைடோட இல்லை பெஸ்டிசைடோட அளவை குறைச்சிட்டு நீம் ஆயிலில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டப்ப என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபங்கிசைட் போயிட்டு ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் எல்லாம் கில் பண்ணிடும்.
ம்
இந்த நீம் ஆயில் என்ன பண்ணுன்னா செகண்ட் ஜென்ரேஷன் வர அந்த பெஸ்டிசைடோ ஃபங்கிசைடோ ஃபங்கஸோ நல்லா பிறக்காது அடுத்த சங்கதிகள். ஏன்னா வந்து நீம் இருக்கிறனால அது வந்து இப்போ கை ஊனமா இல்லை ரெக்க ஊனமா இல்லை ஏதாவது ஏதாவது ப்ராப்ளமோட பிறக்கும். ஏன்னா நீம் பாத் ம் ம்
அந்த பாதிப்பு, அதாவது பிளான்ட்டுக்கோ சாயிலுக்கோ கெட்ட மைக்ரோப்ஸோட கவுண்ட்ஸுகளை நம்ம நீம் ஆயில் கொடுக்குறப்ப குறைக்கும்.
அதான் அது எப்படின்றது தான் நான் சொல்கிறேன். இப்போ ஃபங்கிசைடுங்கிறது டைரெக்டாக கில் பண்ணும். இது வந்து எப்படி கில் பண்ணும்னா அடுத்த ஜெர்மினேஷனை விடாது. அடுத்த ஜெர்மினேஷன் அடுத்த சங்கதி வந்து நல்லா பிறக்காது. அப்போ வந்து வீக்காக பிறக்குன்னா ஈஸியாக அழிஞ்சு போயிடும்.
பாதிப்பை குறைச்சி நம்ம ஈஸியாக அடுத்து இந்த நம்ம
இல்லை ஈஸியாக அந்த இனம் வந்து அழிஞ்சு போயிடும் அந்த இடத்துல.
அழிஞ்சு போயிடும். ரெண்டாவது அப்போ வந்து நம்ம நல்ல மைக்ரோப்ஸ் கொடுக்குறப்ப இன்னும் ஈஸியாக டெவலப் பண்ணிக்கலாம்.
இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக டெவலப் பண்ணி
ஏன்னா நம்ம சூடோவிரிடி, அதாவது சக்தி கவசம் நம்ம கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வளருது 10%.
10% வரைக்கும்.
இப்போ நம்ம வந்து சாயிலுக்கு கீழே கொடுக்குறப்ப அட்லீஸ்ட் ஒரு 15% கொடுத்துட்டோம் அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற ஃபைட்டோதரா ஃபிசேரியத்தை கண்ட்ரோல்லையும் கொண்டு வந்து அடுத்த சந்ததியும் குறைச்சிட்டு நம்ம சக்தி கவசத்தோட தயிர் மருந்து போடுறப்போ இன்னும் ஈஸியாக வந்து அவங்க அந்த பிளான்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்.
ஆமாம் ஆமாம். ம் சப்போர்ட் பண்ணும். கரெக்ட்.
ஏன்னா இப்போ என்ன இன்னொரு கேள்விங்க சார், நீங்கள் வந்துட்டு நம்ம நீமுக்கும் மற்ற நீம் கேக்கு அல்லது நீம் ஆயிலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்குறீங்க சார்?
அதாவது உங்களோடது வந்து ஃபார்முலேட்டட் நீம் வந்து நீம் ஆயிலுங்கிறது அப்படியே வந்து தண்ணியில் கரையாமல் இருக்கும்.
ம் ம்
உங்களோடது எல்லாமே பாலிமர் போட்டு அதை வந்து கரெக்டாக வந்து ஃபார்முலேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ டிஸ்பர்சல் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அசார்டினேட் கான்சன்ட்ரேட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது அது. ஆ ஆ
ஏன்னா இப்போது நீம் ஆயிலில் வந்து நிறையா ஒரு இன்னைக்கு ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு நீம் ஆயில் கிடைக்கும்,
அதெல்லாம் வந்து கரையாது. இது உங்களோடது ஃபார்முலேட்டடுங்கிறப்ப அதுவே எமல்சிஃபை ஆகிடும், அதுவே கரைஞ்சிரும். ஸோ சீராக கிடைக்கும். 200 லிட்டர் நம்ம இப்போ கலவை போடுறதுனால 200 லிட்டர் தண்ணியில் சீராக வந்து அது கரையும்.
கரையுது. ரெண்டாவது வந்து பாலிமர் கோட் பண்ணியிருக்காங்கங்கிறதுனால இந்த அளவுக்கு எஃபிஷியன்சியாகவும் இருக்குது.
எஃபிஷியன்சி இல்லை, எஃபிஷியன்சி பிளான்ட்டில் வந்து போய் வந்து எஃபிஷியண்ட்டாக போய் சேரும்.
பிளான்ட்டுக்கு எஃபிஷியன்சி ப்ளஸ் சாயிலுக்கும் பிளான்ட்டுக்கும் நல்ல எஃபிஷியன்சியாக இருக்குது.
சரி, ஆமாம் ஆமாம்.
இது மற்ற நீம் ஆயிலுக்கும் இதுக்கும் வந்து ஏன்னா எதுக்காக இதை நான்
அது டார்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் பண்ணுறப்ப டார்கெட் வந்து இப்போ லீஃப் மேலே தான் இருக்கணும். லீஃபில் கான்சன்ட்ரேட்டடாக போகும்போது டார்கெட் வந்து கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். இதுவே இப்போ வந்து நம்ம நீமை சாயிலையும் கொடுக்குறப்ப நமக்கு இந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்கு இல்லைங்களா?
ம் ம்
ஏன்னா எதுக்காக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னாங்க சார், நிறைய நீம் வந்து ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
பட் சில வந்து இது சரி ஆயிரும்னு பண்ணுறாங்க.
ம் ம்
பட் அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதில்ல.
ம்
ஸோ நம்மளது கொடுக்குறப்ப ரிசல்ட் இருக்குனாலும் பட் ஒரு ப்ரூஃபோட, ஏன்னா நம்ம வந்து ஃபார்மருக்கு சொல்லத்தான் ஓரலாக சொல்கிறதுக்கும் இந்த ப்ரூஃப்
ம் இல்லை, அதான் வந்து இப்போ நம்ம போட்டு பார்த்துட்டு அதான் இது 15% மேலே இப்போ வளர மாட்டேங்குது.
வளர மாட்டேங்குது. ஏன்னா அந்த ப்ரூஃப் நம்ம கொடுக்குறப்ப தானே சார் ஒரு என்ன ப்ளஸ் அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா?
அதான் ஆமாம்.
ஸோ நான் அதுக்காகத்தான் கேட்குறேன். ஏன்னா இப்போ நம்ம மெயினாக வந்து ஏலத்தில் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம கெமிக்கலை தான் தொடர்ந்து அதிகமாக பண்ணுறாங்க.
ம்
பட் அது கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது.
ம்
அந்த சிஓசி கூட அல்லது ஒரு மேலே ஸ்ப்ரே பண்ணுற ஒரு மருந்து கூட, புழு மருந்து கூடவெல்லாம் நம்ம நீம் உள்ளே கொடுக்குறப்போ இன்னும் எஃபிஷியன்சி
அதான் புழு மருந்தோட இப்போ கலந்து கொடுக்குறப்ப இதுதான் கரெக்டாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது புழு மருந்தோட கொடுக்குறப்ப புழு வந்து போயிட்டு இருக்கிற புழுவை வந்து கில் பண்ணிடும். அது வச்சிருக்க முட்டையை கில் பண்ணாது. முட்டை வந்து வெடிச்சு வெளியில வருதுல்ல, வெடிச்சு வெளியில வரப்ப அது வந்து இந்த இலை, அந்த ஃப்ரூட்டு இதெல்லாம் தான் சாப்பிடும். இந்த ஃப்ரூட்டு இந்த இது எல்லாத்துலேயும் நம்மளோட நீம் வந்து கோட்டாயிருக்கும். அப்போ நீம் கலந்த ஃபுட்டை சாப்பிட்றப்ப அது வந்து ஊனமாக பிறக்கும். அதுக்கு வந்து கை கால் இது ஏதாவது வந்து ஊனமாயிடும்.
அதான்
ஊனமாயிடுச்சுன்னா அந்த இது வந்து வீக்காக இருக்கிறனால டேமேஜ் பண்ண முடியாது சீக்கிரமாக வந்து அது வந்து ஏன்னா வந்து
பண்ண முடியும். அடுத்த மருந்து அடிக்கிறப்போ நல்லா கண்ட்ரோல் கிடைச்சிரும்.
இதுவே டெவலப் ஆகுதுன்ற அடுத்த மருந்துக்கு வந்து அவ்வளோ பூச்சியே இருக்காது.
ஆ இருக்காது.
ஏன்னா இதுவே ஊனமாக இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா ஓடுறீங்க, இது பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு 100 மீட்டர் கூட ஓடி போயிடுறீங்க. ஆனால் ஊனமாக இருக்கிறவர் ஒரு 5 மீட்டர் கூட போக முடியாதுல்ல. அப்படின்னா இது 100 இலை சாப்பிட்ற இடத்துல இந்த ஊனமான பூச்சி வந்து ஒரு ஒரு 5 இலை கூட சாப்பிட முடியாது. டேமேஜே கம்மியாக இருக்கும், சீக்கிரமாகவும் இறந்து போயிடும்.
ம். ஸோ இதுதான் வந்து நீம், அதாவது கான்செப்ட்.
நீமோட கான்செப்ட்
இது நம்ம நீம் வந்து இந்த எஃபிஷியன்சியோட நல்லா இருக்குது.
டார்கெட் போய் ரீச் பண்ணுது. இப்போ லீஃபை தானே சாப்பிடுது, அந்த லீஃப்ல வந்து இது பைண்ட் ஆகி உட்காந்துருது.
ஓகே அந்த
அந்த லீஃபை சாப்பிட்றப்ப அது ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணிடுது.
என்னங்க சார், எதுக்காகனா நம்ம எல்லாரும் வந்து நீம் ஆயில் தான் இது எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க இல்லைங்களா?
ம். ஆ
ஸோ அதனோட விஷயம் எப்படிங்கிறத நம்ம ஃபார்மருக்கு கொண்டுட்டு போகணும்.
அதான் எண்ணெய் வந்து கரையாது. எண்ணெயை வந்து கரைச்சி கரெக்டாக வந்து போய் சேர்த்து அதில் வந்து பைண்ட் ஆகி உட்கார வைக்கணும்.
ஸோ அதுதான் இதில் இருக்கிற ப்ளஸ்ஸுங்க.